ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரம் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமகாம். வணக்கம். மயானகாளி மந்திராலயம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் எனது வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னென்னா, குரு மந்திரம், குருவை வழிபடுறது எப்படி. இப்போ மாந்திரிகம் பயில்வதாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு கலை பயில்வதாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு அதுக்கு ஒரு குரு கண்டிப்பாக தேவை. குருக்கள், குருநாதர்கள். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு இப்போ நம்ம சப்ஜெக்ட் வந்து மாந்திரிகம். மாந்திரிகம் நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குருநாதர் கண்டிப்பாக தேவை. அது நீங்கள் மனித வடிவில் உயிரோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் மனித குருநாதர்களை நீங்கள் தேடினாலும் சரி, அல்லது இறையருளில் உள்ள இறைவனாகவோ சித்தர்களாகவோ இருக்கக்கூடிய குருநாதர்கள் நீங்கள் தேடினாலும் சரி, அவங்கள வழிபடுறதுக்கு முதல்ல ஒரு மந்திரம் தேவை. இப்போது நான் மாந்திரிகம் கற்றுக்கிறதுக்கு என்னோடய குருநாதர்களுக்கு இப்போது அறுபது வயசு எழுபது வயசு ஆகுது. இப்போ அவங்கெல்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ குருநாதர் எனக்கு தனிப்பட்ட ஒரு மந்திரம் கொடுத்துருக்காரு. அது மாதிரி நான் என்கிட்ட கற்றுக்கிட்டவங்களுக்கு தனிப்பட்ட ஒரு குரு மந்திரம்னு சொல்லி ஒன்று கொடுத்துருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் மாந்திரிகம் இப்போ நீங்கள் பயின்றுட்டு வர்றீங்க அப்படின்னா உங்களோட குருநாதர் கண்டிப்பாக உங்களுக்கு குரு மந்திரம் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதை உச்சரிக்கும் போது குருநாதர்களோட முழு அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கும். எனக்கு கிடைச்சிச்சு, என்கிட்ட படித்தவங்களுக்கு என்னோட ஆசீர்வாதமும் கிடைச்சிருக்கு. அதை அவங்க சொல்ல நான் உணர்ந்தேன். சரிங்களா? இப்போ குருவை தேர்ந்தெடுப்பது எப்படி? குருநாதர்கள் வந்து மனித ரூபத்தில் உள்ளவங்க, காசு பணத்துக்கு ஆசைப்படாமல் ஆசைப்படாதவங்க தான் உண்மையிலே நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. உண்மையான குருக்கள் அவங்க தான். நீ எடுத்த உடனே எனக்கு ஐம்பதாயிரம் கொடு, ஒரு லட்சம் கொடு, இந்த மாதிரி காசு வாங்குறாங்க. அதாவது காசு வாங்காமையும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். காசு பணம் அதிகமாக வாங்கக்கூடாது. வாங்கிட்டு சரியான விஷயத்தை கொடுக்கணும், கொடுக்காம ஏமாற்றக்கூடாது. இப்போ உள்ள காலத்தில் எல்லாருமே ஒரு லட்சம் கொடு, ரெண்டு லட்சம் கொடுன்னு சொல்லி அதிகமான காசு பணத்தை வாங்கிக்கிட்டு சரியான ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. சரி, காசு பணம் போனால் போட்டோம், கொடுத்துட்டோம். ஆனால் சரியான நம்மளுக்கு ஒரு மந்திர யந்திரங்கள் கிடைக்குதா, சரியான வழிமுறைகள் வழிகாட்டுதல் கிடைக்குதா? குருங்கிறவங்க வழிகாட்டுறதுக்கு தான் சரியான வழிகாட்டுதல் கிடைக்குதான்னா கிடைக்கவே இல்லை. இப்போ உள்ள காலத்தில் இருக்கவங்க அப்படி தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் சரியான குருநாதர்களை தேடி போங்க. காசு பணம் வாங்கினாலும் அவங்க அதிகமாக ஆசைப்பட மாட்டாங்க. வாங்கினாலும் சரியான விஷயத்தை கொடுக்குறாங்களா என்ன ஏதுன்னு நல்லபடியாக உங்கள் தெய்வ, நீங்கள் ஒரு தெய்வத்தை வணங்கிட்டு வருவீங்க. அந்த தெய்வத்திட்ட ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நல்லபடியாக கேட்டு உத்தரவு இருந்தால் மட்டுமே நீங்கள் போங்க. சரிங்களா? தெய்வத்தில் உத்தரவு கேட்கக்கூடிய முறைகள் நான் அடுத்தடுத்த பதிவில் நான் பதிவிடுறேன். சரிங்களா? இப்போ இதில் ஒரு சூட்சமான விஷயம் என்னென்னா, குருநாதரை மாந்திரிகம் க கற்றுக்கிடணும் அப்படின்னு சொல்லி குருநாதரை தேடி நீங்கள் போகாதீங்க. உங்களுக்கு அந்த நேரம் இருந்தால், உங்களுக்கு அந்த கொடுப்பனை இருந்தால், நேரம் வரும் பொழுது குருநாதரே உங்களை தேடி வருவாங்க. அப்படி தான் நான் கொல்லிமலைக்கு போயிருக்கும் பொழுது எனக்கு என்னோடய குருநாதர் என்னை தேடி வந்தார். தேடி வந்து கற்றுக்கிட்டேன். நல்லபடியாக கொஞ்சம் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரி, இல்லை நீங்கள் அப்படி உங்களுக்கு குருநாதர் கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு இஷ்டப்பட்ட பதினெட்டு சித்தர்களில் ஒருவரை நீங்கள் குருநாதராக எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு அகத்திய பெருமான், போகர், இந்த மாதிரி நீங்கள் யாரையாவது குருநாதராக எடுத்துக்கலாம். அவங்களுக்குள்ள மந்திரத்தை அவங்க இப்போ போகர்னா பழனி, அங்கே போய் அவங்கள சந்தித்து அவங்களுக்குள்ள மூல மந்திரம் அவங்ககிட்ட வாங்கி அதை உச்சரிக்க உச்சரிக்க போகரோட அரு அருளாசிகள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்படி கிடைக்கும்போது அந்த போகரை வழிபட்டு பின்பற்றி வருவாங்க ஒருத்தங்க. அவங்களே உங்களுக்கு குருநாதராக வரலாம். உயிரோடு இருக்கக்கூடிய அவங்களே உங்களுக்கு குருநாதர்களாக வரலாம். இப்படி நீங்கள் அகத்தியர் மந்திரம் உச்சரிச்சுட்டே இருப்பீங்க. இப்போ அகத்தியர் தீவிரம், நான் அகத்தியர் தான்ப்பா கும்பிடுவேன் அப்படின்னு சொல்லி அகத்தியர் தீவிரமாக வணங்கக்கூடியவங்க இப்போ உங்களுக்கு அவங்களே தேடி உங்களுக்கு குருநாதர்களாக வந்து அமையலாம். சரிங்களா? ஏகப்பட்ட விஷயங்கள் நல்லபடியாக அமையும். சரி, அப்படி இல்லை சித்தர்களை வழிபட உங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா, விருப்பம் இருக்காது, இருந்தாலும் சொல்கிறேன், ஒரு இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் வணங்கக்கூடிய தெய்வத்தையே நீங்கள் குருவாக நீங்கள் வணங்கலாம். உதாரணத்துக்கு விநாயகர் பெருமான், முருகக் கடவுள், காளி தேவி, மயான காளி. காளிலாம் ஒருத்தனுக்கு குருனா குருவாக அமைஞ்சிட்டு அப்படின்னா அவனை மிஞ்சதுக்கு ஆளே கிடையாது. காளியே அனைத்தையும் சொல்லிக் கொடுக்கும். மந்திர யந்திரங்கள் எல்லாத்தையும் கனவுல வந்து இந்த மந்திரத்தை போடு, இப்படி போடு, இப்படி செய், இந்த மூலிகையை எடு, இப்படி மையற, எல்லாத்தையுமே காளிகா தேவி, மயான காளி தேவியே வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. காளிகா தேவியெல்லாம் குருநாதர்களாக அமைகிறது கொடுத்து வச்ச வரம் அப்படின்னு நான் சொல்கிறேன். சரிங்களா? அதனால் குருநாதர்களை சரியான முறைப்படி தேடுங்க, நல்லபடியாக மனசார வணங்குங்க. உங்கள்கிட்ட உண்மையும் நேர்மையும் இருக்கும் பட்சத்தில் குருநாதர்கள் தன்னால் வருவாங்க. உங்கள் தெய்வமே உங்களை தேர்ந்தெடுக்கும். அதன் பிறகு நீங்கள் இல்லை அதெல்லாம் கொஞ்சம் லேட் ஆகுது அப்படின்னா நேராக குரு பகவான் தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு போங்க. சிவபெருமான் தான் தட்சிணாமூர்த்தி அவதாரத்தில் இருக்கார், குரு அவதாரத்தில் இருப்பார். நேராக போங்க. அவரை அதுக்குள்ள நாட்களில் போய் குரு மந்திரம், இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரம், ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவா மகேஸ்வராம் குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமகாம். இந்த மந்திரத்தை அவர் முன்னாடி ஒம்பது வாட்டி, பதினோரு வாட்டி, நூற்றி எட்டு வாட்டி சொல்லி வழிபட்டுவாங்க. அவரே உங்களுக்கு குருவாக அமைவார். அப்படி இல்லை அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவிலுக்கு அமாவாசை அல்லது பௌர்ணமி இந்த நாட்களில் போய் வழிபட்டு வந்தீங்கன்னா முருகப்பெருமானே உங்களுக்கு குருவாக இருக்கவர். இதில் ஒரு சூட்சமான விஷயம் இருக்குது. என்னென்னா, திருச்செந்தூர் போகிறவங்க, அமாவாசை பௌர்ணமிக்கு போகிறவங்க, நீங்கள் அங்கே த தங்கணும். நீங்கள் அங்கே தங்கி அமாவாசை அன்னைக்கு நைட்டு அல்லது பௌர்ணமி அன்னைக்கு இரவில் அங்கே தங்கி இருந்து தான் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு கடல் நீராடிட்டு நாளை கிணறுல நீராடிட்டு முருகப்பெருமானை உள்ளே சென்று அவரை தரிசித்து வந்தீங்கன்னா அவரே ஒரு நல்ல ஒரு குருவை அமைச்சு கொடுப்பார், அல்லது அவரே குருவாக உங்களுக்கு க கிடைப்பார். கண்டிப்பாக எல்லா வளமும் பெற்று நன்றாக இருங்க. நன்றி. சிவசிவா.